உங்களுடைய இளமை குறையாம இருக்கணும். இந்த கருத்துக்களை நிறைய பிரச்சாரம் பண்ணணும்.
அடுத்தது நமது கும்போண கும்போண வாத்தியார் அவர்களுக்கு நமது சித்தநாதன்.
தினந்தோறும் இந்த மாதிரி ஒரு சத்சங்கத்துக்கு அவர் அழைத்துன்னு போகணும்.
ஆரித்ரம் ஸ்ரீகரம் பத்ரம் சௌபாகியகர உத்தமம் தஸ்மாதஸ்ய பிரதானேன பிரீதா பவது பார்வதி. தாயார் அம்பாள் பார்வதி தேவி அதீதமா அமோகமாக ரொம்ப திருப்தி அடைகிறாளாம். இந்த லட்ச மஞ்ச தானத்தை யாரு பண்றாளோ, யாரு கொடுக்கிறாளோ, யாரு வாங்கிக்கிறாளோ எல்லாருக்கும் அவ்வளவு புண்ணியம் கிடைக்கிறதாம். ஏன்னா இந்த வாக்கியம் சொல்றது பார்வதி அம்பாள் அவ்வளவு பிரீத்தி அடைகிறாளாம். சரி, இந்த லட்ச இந்த லட்ச மஞ்ச தானத்தினால என்ன பயன்? அந்த கேள்வி மனசுல எழலாம். நிறைய பயன்கள் சொல்லப்பட்டுள்ளன. அதுல ரெண்டு முக்கியமா சொல்றான். ஒண்ணு, இந்த தோல் வியாதி இருக்கு இல்லையா, அதனால யாராவது சிரமப்பட்டால் அந்த தோல் வியாதி பரிபூர்ணமாக குணமாகும் ஒன்று. இரண்டாவது, அந்த கிரகத்துல மன நிம்மதி கிடைக்கும். இந்த ரெண்டாவது இருக்கே, மன நிம்மதின்னு ஒண்ணு ஒரு வீட்டுல கிடைச்சிருச்சுன்னா வேற என்ன வேணும்? வேற வேற ஒண்ணும் வேண்டாம். நம் மன நிம்மதி ஒன்று கிடைத்து விட்டால் நம்ம நிறைய வேலையை செய்யலாம். தனிப்பட்ட முறையிலும் செய்யலாம், பூஜை புனஸ்காரத்தில் ஈடுபடலாம், கோவிலுக்கு செல்லலாம். அவளையே லோகக்ஷேமார்த்தமும் நிறைய சமுதாய பணிகள் ஈடுபட முடியும். எப்போ? வீட்டுல மன நிம்மதி இருந்தா. இதை தவிர நிறைய பயன்கள், பல பிராப்தி நிறைய சொல்லியிருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகோன்னதமான லட்சமஞ்ச தானத்தை இன்னைக்கு ஆரம்பிக்க போறேன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது தவிர லலிதா சஹஸ்ரநாமம் ஒரு லட்சம் ஆவர்த்தி சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு பின்னாடி எவ்வளவு ஒரு நிர்வாகம் இருந்திருக்கணும், ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி, எத்தனை பேரை வந்து கான்டாக்ட் பண்ணிருக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம வந்திருக்கிற எண்ணிக்கை இதுவா இருக்கலாம், ஆனா லட்சம் ஆவர்த்தினா எத்தனை பேர் பங்கேற்று இருக்கா? எல்லாருக்கும் முத்தாய்ப்பு வைத்த மாதிரி விசேஷமான ஹோமங்கள் ஏற்பாடாயிருக்கு.